பிராண ப்ரியா, பிராண ப்ரியா சங்கில் சோர தந்தனே, விண்டெடுத்தவனே விண்டெடுப்பாரே. கிருபையே, கிருபையே வர்ணிப்பான் அசாத்தியமது. நன்னி இயேசுவே, நன்னி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓ ஆயிரம் அல்லோ. என் சக்தியால் அல்ல, கையோட பலத்தால் அல்ல, நீ தயையல்லோ என்னை நடத்தியது. நின்னது கிருபையால், கிருபையால், தேவ கிருபையால், நித்திடும் தயவால், தயவால், நித்திய தயவால். நன்னி இயேசுவே, நன்னி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓ ஆயிரம் அல்லோ. என் சக்தியால் அல்ல, கையோட பலத்தால் அல்ல, நீ தயையல்லோ என்னை நடத்தியது. கோழிதன் குஞ்சினை சிறகடியிலே மறைக்கும் போலே, கழுகன் குஞ்சியை சிறகின் மீதே வைக்கும் போலே, எண்ணியால் எண்ணியால் தீராத நன்மைகள், சொல்லியால் சொல்லியால் தீராதவன் கிருபை. எண்ணியால் எண்ணியால் தீராத நன்மைகள், சொல்லியால் சொல்லியால் தீராதவன் கிருபை. நன்னி இயேசுவே, நன்னி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓ ஆயிரம் அல்லோ. என் சக்தியால் அல்ல, கையோட பலத்தால் அல்ல, நீ தயையல்லோ என்னை நடத்திய. உரியில் தாறுவாரில் பயம் கூடாதே என்னை நடத்தியதால். சைமமேடுகளில் கரம் பிடிச்சே என்னை நடத்துதலால். குரிலில் தாழுவாரில் பயம் போடாதே என்னை நடத்தியதால். சைமமேடுகளில் கரம் பிடிச்சே என்னை நடத்துதலால். எண்ணியால் எண்ணியால் தீராத நன்மைகள், சொல்லியால் சொல்லியால் தீராதவன் கிருபை. நன்னி இயேசுவே, நன்னி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓ ஆயிரம் அல்லோ. என் சக்தியால் அல்ல, கையோட பலத்தால் அல்ல, நீ தயையல்லோ என்னை நடத்திய. நின்னது கிருபையே, கிருபையே, தெய்வ கிருபையே, நித்திடும் தயவே, தயவே, நித்திய தயவே.